தமிழ் மக்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகளுக்கும் தகவல்களுக்கும் எங்கள் ஜி டைம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மானிடர்களுக்கும் மிகுந்த தொல்லை அளித்து வந்தான் முரன் என்னும் அசுரன். இதனால் அவனை அழித்து தங்களை காக்குமாறு ஈசனை துதித்தனர். அவர்களை மகாவிஷ்ணுவை சரண்டைய கூறினார் சிவபெருமான். அதன்படி அனைவரும் விஷ்ணுவை சரணடைந்தனர். அவர்களைக் காக்க எண்ணிய மகாவிஷ்ணு அந்த அசுரனோடு போர் புரியத் தொடங்கினார். போர் ஆயிரம் ஆண்டுகள் கடுமையாக நீடித்தது. அதன் பிறகு மிகவும் களைப்படைந்தவராய் மகாவிஷ்ணு பத்ரிகாசிரமத்தில் உள்ள ஒரு குகையில் படுத்து ஓய்வெடுத்தார். அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு முரன் பகவானை கொல்லத் துணிந்த போது அவருடைய திவ்ய சரீரத்தில் இருந்து அவருடைய சக்தி ஒரு பெண் வடிவில் வெளிப்பட்டது. இவளை அசுரன் நெருங்கிய வேளையில் அவரிடமிருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக்கியது. விழித்தெழுந்து நடந்ததைக் கண்ட நாராயணன் அந்த சக்திக்கு ஏகாதசி எனப் பெயரிட்டு உன்னை விரதம் இருந்து போற்றுவோருக்கு நான் சகல நன்மைகளையும் தருவேன் என வரமளித்து தன்னுள் மீண்டும் சக்தியை ஏற்றுக்கொண்டார். மார்கழி மாத சுக்கிலபட்ச வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி எனப்படுகின்றது. இந்து சமயத்தவர்கள், சிறப்பாக வைணவர்கள் வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்து திருமாலை வழிபடுகின்றனர். மார்கழி மாதம் ஏகாதசி விரதம் இருந்து வழிபடுவோருக்கு யாம் வைகுண்ட பதவி அளித்து ஆட்கொள்வோம் என்பது திருமால் வாக்கு என அவர்கள் நம்புகின்றனர். கர்மேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்து, மனம் எனும் பதினோரு இந்திரியங்களால் செய்யப்படும் தீவினைகள் எல்லாம் இந்த பதினோராவது திதியில் விரதம் இருந்தால் அழிந்துவிடும் என்பது நம்பிக்கை. ஏகாதசியன்று பகல் உறக்கம், இருவேளை சாப்பிடுதல், உடலுறவு என்பவற்றைத் தவிர்த்து விரதம் மேற்கொள்கின்றனர். ஏகாதசியன்று இந்து சமயத்தவர் திருமண நிகழ்வுகளையும் தவிர்க்கின்றனர். ராவணனின் இன்னல்களை சகிக்க முடியாத தேவர்கள் பிரம்மாவுடன் வைகுண்டம் சென்று மார்கழி மாத சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியன்று நாராயணனை வணங்கித் தங்கள் துன்பங்களை கூறினாராம். பகவானும் பிரம்ம தேவர்களுக்கு தரிசனமளித்து அவர்களை காத்தருளினாராம். இவ்வாறு தேவர்களின் துன்பத்தை போக்கியதால் வைகுண்ட ஏகாதசிக்கு முக்கோடி ஏகாதசி என்ற பெயரும் உண்டு. தேவர்களும் அசுரர்களும் அமுதம் பெற வேண்டி இரவும் பகலும் விரதம் இருந்து பாற்கடலை கடைந்த போது அமுதம் வெளிப்பட்டது என்றும், துவாதசியன்று மகாலட்சுமி சமுத்திரத்தில் இருந்து வெளியே வந்து தேவர்களுக்கு திருக்காட்சி அளித்து அவர்களுக்கு அருளாட்சி புரிந்தார் என்றும், அன்று முதல் ஏகாதசி அன்று இரவும் பகலும் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை துதிப்போருக்கு இந்த பிறவியில் நிலைத்த புகழ், நோயற்ற வாழ்வு, நன்மக்கட்பேறு முதலியவற்றை பகவான் அளிப்பதோடு மறுபிறவியில் வைகுண்டவாசம் சொர்க்கவாசல் வழங்குவதாகவும் புராணங்களில் கூறப்படுகிறது. வானியல் விளக்கம்.
சூரிய பாதையின் தளத்தில் புவியில் இருந்து பார்க்கும்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலான கோணம் ஒரு அமாவாசையில் பூஜ்ஜியம் பாகையில் தொடங்கி அடுத்த பூரணியில் நூற்று எண்பது பாகை ஆகிறது. அடுத்த அமாவாசைக்கு இது முன்னூற்று அறுபது பாகை சுற்றி மீண்டும் பூஜ்ஜியம் பாகை ஆகும். இது சந்திரன் பூமியைச் சுற்றுவதால் ஏற்படுகிறது. ஒரு முழு சுற்றுக்காலத்தில் முப்பது திதிகள் அடங்குவதால் ஒரு திதி பன்னிரண்டு பாகை முன்னூற்று அறுபது இன் கீழ் முப்பது அதிகரிப்புக்கான கால அளவை குறிக்கும். ஏகாதசி திதி பதினோராவது திதியும் இருபத்தாறாவது திதியும் என்பதால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலான கோணம் நூற்று இருபது பாகையில் இருந்து நூற்று முப்பத்திரண்டு பாகை ஆகும் வரை உள்ள காலம் சுக்கிலபட்ச ஏகாதசி திதியும், முன்னூறு பாகையிலிருந்து முன்னூற்று பன்னிரண்டு பாகை வரை செல்வதற்கான காலம் கிருஷ்ணபட்ச ஏகாதசியும் ஆகும். சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட இந்த கால கணிப்பு முறையில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிக்கும். இந்த நாட்கள் பொதுவாக திதி என்னும் பெயரால் அழைக்கப்படுகின்றன. அமாவாசை நாளையும் பூரணை நாளையும் அடுத்து வரும் பதினோராவது திதி ஏகாதசி ஆகும். ஏகாதச எனும் வடமொழிச் சொல் பதினொன்று எனப் பொருள்படும். பதினைந்து நாட்களைக் கொண்ட தொகுதியில் பதினோராவது நாளாக வருவதால் இந்த நாள் இப்பெயரால் அழைக்கப்பட்டது. முப்பது நாட்களைக் கொண்ட சந்திர மாதமொன்றில் அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் பூரணை ஈராக உள்ள சுக்கிலபட்சம் எனப்படும் வளர்ப்பிறை காலத்தின் பதினோராம் நாளும், பூரணியை அடுத்து வரும் நாளிலிருந்து அமாவாசை முடிய உள்ள கிருஷ்ணபட்சம் எனப்படும் தேய்பிறை காலத்தின் பதினோராம் நாளுமாக இரண்டு முறை ஏகாதசி திதி வரும். அமாவாசையை அடுத்து வரும் ஏகாதசியை சுக்கில பட்ச ஏகாதசி என்றும், பூரணியை அடுத்த ஏகாதசியை கிருஷ்ணபட்ச ஏகாதசி என்றும் அழைக்கின்றனர். ஒரு வருடத்தில் வரும் இருபத்தி நான்கு ஏகாதசிகள். ஒன்று உற்பத்தி ஏகாதசி, மார்கழி கிருஷ்ண பக்ஷம், சகல பாக்கியங்களும் கிடைக்கும். இரண்டு மோட்ச மார்கழி சுக்ல வைகுண்டம் கிடைக்கும். மூன்று சபலா தை கிருஷ்ண பாப நிவர்த்தி உலும்பகன் மோட்சம். நான்கு புத்ரதா தை சுக்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். சுகேதுமான் விரதம் இருந்து பிள்ளைகள் பெற்றான். ஐந்து ஷட்திலா மாசி கிருஷ்ண அன்னதானத்திற்கு ஏற்றது. ஆறு ஜயா மாசி சுக்ல பேய்க்கும் மோட்சமுண்டு மால்யவான் பேயான சாபத்தில் இருந்து விடுதலை பெற்றான். ஏழு விஜயா பங்குனி கிருஷ்ண ராமர் சீதையை மீட்க பகதாபேர் எனும் முனிவரின் உபதேசப்படி விரதம் இருந்த நாள். எட்டு ஆமலதீ பங்குனி சுக்ல கோதானம் செய்ய ஏற்றது. ஒன்பது பாப் மோசனிகா சித்திரை கிருஷ்ண பாபங்கள் அகலும். பத்து காமதா சித்திரை சுக்ல நினைத்த காரியம் நடக்கும்.
பதினொன்று வருதின் வைகாசி கிருஷ்ண பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். சிவன் பிரம்மன் தலையை அறுத்த தோஷம் நீங்கிய நாள். பன்னிரண்டு மோஹினி வைகாசி சுக்ல பாவம் நீங்கும். பதிமூன்று அபார ஆனி கிருஷ்ண குரு நிந்தனை பொய் சாட்சி போன்றவை அகலும். பதினான்கு நிர்ஜலா பீம ஆனி சுக்ல எல்லா ஏகாதசி பலனும் உண்டு. நீர் அருந்தக்கூடாது. பூமியில் நீர் குறைந்து இருக்கும் நாள். பதினைந்து யோகினி ஆடி கிருஷ்ண நோய் நீங்கும். குபேரன் பணியாளன் ஹேமநாதன் விரதம் இருந்து குஷ்ட நோய் நீங்கிய நாள். பதினாறு சயிநீ ஆடி சுக்ல தேவசிந்தனை அதிகமாகும். திருவிக்கிரமனாய் தோன்றி பின் பாற்கடலில் சயனித்த நாள் பெயர் காரணம். பதினேழு சாமிகா ஆவணி கிருஷ்ண விருப்பங்கள் நிறைவேறும். பதினெட்டு புத்ரஜா ஆவணி சுக்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். பத்தொன்பது அஜா புரட்டாசி கிருஷ்ண இழந்ததைப் பெறலாம். அரிச்சந்திரன் விரதம் இருந்த நாள். இருபது பத்மநாபா புரட்டாசி சுக்ல பஞ்சம் நீங்கும். இருபத்தொன்று இந்திரா பசி கிருஷ்ண பித்துக்கள் நற்கதி பெறுவர். இருபத்திரண்டு பாபாங்குசா பசி சுக்ல கங்கையில் நீராடிய பலன் கிடைக்கும். பாபங்கள் அகலும். இருபத்தி மூன்று ரமா கார்த்திகை கிருஷ்ண உயர்ந்த பதவி வைகுண்ட பதவி கிடைக்கும். இருபத்தி நான்கு ப்ரபோதின் கார்த்திகை சுக்ல பொதுவாக உயர்ந்த நன்மைகள் உண்டாகும். இருபத்தைந்து சில வருடங்களில் மட்டும் வரும் கமலா ஏகாதசி மகாலட்சுமி அருள் கிடைக்கும். இந்த வீடியோவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.